ஹலோ மக்களே, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேலும் வேலை வாய்ப்பு பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் எனப்படும் டிஎன்எஸ்டிசி ஆனது வேலை வாய்ப்பு குறித்து புதிய அறிவிப்பு ஒன்றை தற்போது வெளியிட்டுள்ளது. இதில் டிரைவர், கண்டக்டர் பணிக்கான காலியாக உள்ள மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு பணியிடங்கள் நிரப்ப உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியானவர்களின் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இந்த பணி குறித்து முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியுள்ளோம். விருப்பமுள்ளவர்கள் இறுதி நாள் முடிவிற்குள் விண்ணப்பித்து பயனடையலாம். டிஎன்எஸ்டிசியில் காலி பணியிடங்கள்: டிரைவர், கண்டக்டர் பணிக்காக காலியாக உள்ள மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு பணியிடங்கள் நிரப்ப உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலி பணியிடங்களின் ஊர்கள்: சென்னையில் முன்னூத்தி பதினெட்டு, விழுப்புரம் முன்னூத்தி இருபத்தி ரெண்டு, கும்பகோணம் எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு, சேலம் நானூத்தி எண்பத்தி ஆறு, கோயம்புத்தூர் முன்னூத்தி இருபத்தி ரெண்டு, மதுரையில் முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு, திருநெல்வேலியில் முன்னூத்தி நாற்பத்தி நாலு. தகுதி: அங்கீகாரம் பெற்ற கல்வி நிலையத்தில் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் இப்பணிக்கு விண்ணப்பிக்கலாம். டிஎன்எஸ்டிசி வயது வரம்பு: விண்ணப்பதாரர்களின் குறைந்தபட்ச வயது இருபத்தி நாலு என்றும் அதிகபட்ச வயதானது நாற்பது என்றும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஊதிய விவரங்கள்: தேர்வாகும் தகுதியானவர்களுக்கு டிஎன்எஸ்டிசி நிபந்தனை அடிப்படையில் மாத ஊதியம் வழங்கப்படும். டிஎன்எஸ்டிசியின் விண்ணப்ப கட்டணம் எஸ்சி எஸ்டிக்கு ஐநூத்தி தொண்ணூறு ரூபாய், மற்றவர்களுக்கு ஆயிரத்தி நூத்தி எண்பது ரூபாய். தேர்வு செய்யப்படும் முறை: தகுதியானவர்கள் எழுத்து தேர்வு, ஸ்கில் டெஸ்ட், டிரைவிங் டெஸ்ட் மற்றும் நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்பட்டு பணியமர்த்தப்படுவார்கள். விண்ணப்பிக்கும் முறை: தகுதியான விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ தளத்தில் விண்ணப்ப படிவம் பெற்று பூர்த்தி செய்து ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஒன்னு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதிக்கு பின் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துதான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.